வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மாயமான சிறுமி சடலமாக மீட்பு. குற்றவாளிகளை கைது செய்ய கோரி பொதுமக்கள் மறியல். புதுச்சேரியில் புதிய அமைச்சராகிறார் திருமுருகன். ஓரிரு நாளில் பதவியேற்பார் என தகவல். எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை அச்சிட்டு துண்டு பிரசுரம். பாஜக நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்கி மாநில தலைவர் செல்வ கணபதி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாயமான ஒன்பது வயது சிறுமி அதே பகுதியில் உள்ள வாய்க்காலில் மூட்டையில் சுற்றப்பட்டு சடலமாக கிடந்த நிலையில் சிறுமியின் உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூராய்விற்காக உடலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் காணாமல் போன சிறுமி வாய்க்காலில் சடலமாக கிடந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சோலை நகர் பகுதியைச் சேர்ந்த நாராயணன் மைதிலி தம்பதியின் இரண்டாவது மகளான ஒன்பது வயது சிறுமி ஆர்த்தி கடந்த இரண்டாம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென மாயமானார். இது குறித்து அவரது பெற்றோர் முத்தையால்பேட்டை போலீசில் புகார் அளித்தனர். இதனை அடுத்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் சிறுமி அப்பகுதியில் இருந்து தாண்டவில்லை என்பதை உறுதி செய்தனர். இருந்த போதிலும் மாயமான சிறுமியை கண்டுபிடிக்க முடியாமல் கடந்த மூன்று நாட்களாக போலீசார் திணறி வந்தனர். இந்த நிலையில் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சிறுமியை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் ஒன்றில் வெள்ளை நிற துணி சுற்றிய நிலையில் மூட்டை ஒன்று கிடப்பதாக போலீசாருக்கு வந்த தகவலை அடுத்து போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது மாயமான சிறுமி இறந்த நிலையில் மூட்டையில் கட்டி வாய்க்காலில் வீசப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து சிறுமியின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே சிறுமி காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த மூன்று இளைஞர் ஒரு முதியவரை சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளனர். சாலையில் விளையாடி கொண்டிருந்த சிறுமி மாயமாகி மூன்று நாட்களுக்கு பிறகு அவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா புகைப்படங்களை அச்சிட்டு துண்டு பிரசுரங்கள் மூலம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட மூன்று பாஜக நிர்வாகிகளை தற்காலிக கட்சியில் இருந்து நீக்கி மாநில தலைவர் செல்வ கணபதி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் என தேசிய ஜனநாயக கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வேட்பாளர் இறுதி செய்யும் பணியில் பாஜக தீவிரம் காட்டி வருகின்றனர். பாஜகவிற்கு வாக்கு சேகரிக்கும் விதமாக அக்கட்சியினர் சமூக வலைதளம் மற்றும் சுவர் விளம்பரங்கள் மூலம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பல்லடம் பாஜக கூட்டத்தில் பேசிய மோடி அதிமுக தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதாவை பெருமையாக பேசியிருந்தார். இதனை வைத்து புதுச்சேரி பாஜக நிர்வாகிகள் சிலர் தங்களது வாக்கு சேகரிக்கும் துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்களை அச்சிட்டிருந்தனர். இதற்கு புதுச்சேரி அதிமுகவினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி தலைமையின் அனுமதி இல்லாமல் இதுபோன்ற துண்டு பிரசுரங்கள் தயாரித்து சமூக வலைதளம் மூலம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகிகள் விஜயபூபதி, ராக் ஃபெடரிக், பாபு ஆகிய மூன்று பேரை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து தற்காலிகமாக நீக்கி மாநில தலைவர் செல்வ கணபதி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் தங்க ஹோட்டல் அறைகள் நிரம்பி உள்ளதாக இரண்டு இளைஞர்கள் ரியல் எஸ்டேட் வியாபாரியிடம் தெரிவித்ததை அடுத்து அவர்களை நம்பி தனது வீட்டில் தங்க வைத்ததில் தங்கிய இருவரும் வீட்டில் இருந்த தங்கச் செயின், செல்போன், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவைகளை திருடிச் சென்றுள்ளனர். இது தொடர்பாக மர்ம நபர்களின் கார் எண்ணை சிசிடிவி காட்சிகள் மூலம் ஆய்வு செய்து போலீசார் அவர்களை தேடி வருகின்றனர். ஊட்டியை சேர்ந்தவர் ஜோதி. இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அவர்கள் அவரது சொந்த ஊரான ஊட்டியில் வசித்து வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரியில் ஜோதி ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருவதால் முதலியார்பேட்டை ஜான்பால் நகரில் தனியாக வீடு எடுத்து வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஒன்று முப்பது மணியளவில் தனது நண்பர்களுடன் மது அருந்திவிட்டு தனியாக தனது இருசக்கர வாகனத்தில் நூறடி சாலை வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது ஆர்டிஓ அலுவலகம் எதிரே உள்ள மேம்பாலத்தின் கீழ் தனது வீட்டுக்கு திரும்பிய போது எர்டிகா காரில் நின்று கொண்டிருந்த இரண்டு வாலிபர்கள் ஜோதியை கை காட்டி நிறுத்தி தாங்கள் மதுரையை சேர்ந்தவர்கள் என்றும் நாகப்பட்டினத்தில் இருந்து வருவதால் சோர்வாக உள்ளதாகவும் ஓய்வு எடுக்க ஹோட்டல் அறைகள் தேடியும் அனைத்தும் நிரம்பி உள்ளதால் இரவு தங்கிவிட்டு காலை செல்ல ஏதுவாக ஏதாவது அறை உள்ளதா என கேட்டுள்ளனர்.
அப்போது ஜோதி, என் வீடு உள்ளது, அங்கே வந்து நீங்கள் தங்கி காலை செல்லலாம் என தெரிவித்து அவர்கள் இருவரையும் வீட்டுக்கு அழைத்து சென்று ஹாலில் தங்க வைத்துள்ளார். பின்னர் மறுநாள் காலை எட்டு மணி அளவில் ஜோதி தன் அறையை விட்டு வெளியே வந்து பார்த்தபோது ஹாலில் படுக்க வைத்திருந்த இரண்டு இளைஞர்கள் அங்கு இல்லை. வீட்டின் வெளியே சென்று பார்த்தபோது தனது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதை கண்டு சந்தேகமடைந்து மீண்டும் வீட்டினுள்ளே சென்று பார்த்தபோது இரவு தான் கழுத்தில் இருந்து கழட்டி வைத்திருந்த ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்பிலான தங்கச் செயின், செல்போன் உள்ளிட்டவைகளை தங்க வைத்த இருவர் திருடி சென்றது தெரிய வந்ததில் அதிர்ச்சி அடைந்த அவர் தனது நண்பர்களுடன் இருவரையும் பல இடங்களில் தேடியுள்ளார். எங்கு பார்த்தும் அவர்கள் குறித்த எந்த துப்பும் கிடைக்காத நிலையில் இது தொடர்பாக ஜோதி இன்று முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் திருட்டு வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் எர்டிகா கார் மேம்பாலத்தின் சர்வீஸ் ரோட்டில் செல்வது பதிவாகி இருந்ததை அடுத்து அந்த காரின் எண்ணை வைத்து ஜோதியிடம் திருட்டில் ஈடுபட்டவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மேற்கு வங்கத்தில் பெண் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை கண்டித்தும் அம்மாநில முதலமைச்சர் மம்தாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்த முயன்ற பாஜக மகளிர் அணிக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேற்கு வங்காளத்தில் நடைபெற்ற கூட்டு பலாத்காரத்தை கண்டித்தும் இது தொடர்பாக எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை கண்டித்து புதுச்சேரி மாநில பாஜக மகளிர் அணி சார்பில் மாநில தலைவி ஜெயந்தி சர்மா தலைமையில் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராஜா தேட்டர் சிக்னலில் இருந்து தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சம்பா கோவில் அருகே வந்தபோது போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். அப்போது மம்தா பானர்ஜிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிய மகளிர் அணியினர் திடீரென தாங்கள் கொண்டு வந்த மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் உருவப்படத்தை கிழித்தெறிந்தும் செருப்பால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த மம்தாவின் உருவ பொம்மையை எரிக்க முயன்ற போது போலீசார் தடுக்க முயன்ற போது இருவருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
மம்தா வேண்டாம், வேண்டும் வேண்டும், மோடி வேண்டும், வேண்டும் வேண்டும்.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மம்தாவை கண்டிக்கின்றோம், மானங்கெட்ட மம்தாவே, ராட்சசி மம்தாவே,
மம்தாவை கண்டிக்கின்றோம், மானங்கெட்ட மம்தாவே, ராட்சசி மம்தாவே, அரக்கி மம்தாவே, வெளியேறு வெளியேறு
அரக்கி மம்தாவே, வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு வெளியேறு, நாட்டை விட்டு வெளியேறு.
வெளியேறு நாட்டை விட்டு வெளியேறு.
ராட்சசி மம்தாவே.
புதுச்சேரியில் படித்த பெண்கள் தொழில் முனைவோராக உருவாக வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் புதுச்சேரியில் ஆறு நாட்கள் மகளிருக்கான ஒருங்கிணைந்த விழிப்புணர்வு முகாம் தொடங்கியது. சாய்பாபா திருமண நிலையத்தில் நடைபெற்ற தொடக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அரங்குகளை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து மாணவிகளுக்கு நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, பெண் கல்விக்கு புதுச்சேரி அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும், பெண்கள் உயர்கல்வி கற்க முன்வர வேண்டும் எனவும், படித்த பெண்கள் தொழில் தொடங்க முன்வர வேண்டும் என்றும், மேலும் பெண்கள் தொழில் முனைவோராக உருவாகி பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், படித்த பெண்கள் தொழில் தொடங்குவதற்கு தேவைப்படும் கடனில் மானியம் அரசு வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் வலைப்பயிற்சி கூடத்தை இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் சுப்பிரமணிய பத்ரிநாத் திறந்து வைத்து மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பொறியியல் கல்லூரியில் கிரிக்கெட் அகாடமி திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் இந்திய அணி கிரிக்கெட் வீரர் சுப்பிரமணியம் பத்ரிநாத் கலந்து கொண்டு கிரிக்கெட் அகாடமி மற்றும் வலைப்பயிற்சி செய்யும் கூடத்தை திறந்து வைத்து மாணவர்கள் வீசிய பந்தை விளையாடினார். தொடர்ந்து அவரை சூழ்ந்த மாணவர்களுக்கு ஆட்டோகிராஃப் போட்டது மட்டுமின்றி அதிக கவனம் செலுத்தி இந்திய அணிக்காக விளையாட வேண்டும் எனவும் ஊக்கப்படுத்தினார். கோட்டக்குப்பத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் இது மோடி சுட்ட வடை என பொதுமக்களுக்கு உளுத்த வடையை வழங்கிய திமுகவினரால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் கோயில்மேடு பகுதியில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கோட்டக்குப்பம் நகர திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் எனும் தலைப்பில் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடந்தது. கோட்டக்குப்பம் திமுக நகர செயலாளரும் நகரமன்ற தலைவருமான எஸ் எஸ் ஜெயமூர்த்தி தலைமையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நகரமன்ற துணைத் தலைவர் ஜீனத் பி வி முபாரக் வரவேற்றார். திமுக ஒன்றிய செயலாளர்கள் P K T Murali, Maithili Rajendran, Raji ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு பேசுகையில், மத்தியில் மோடி ஆட்சியில் தமிழகத்திற்கு வழங்காத நிதி பகிர்வு, தமிழகத்தில் மத்திய அரசு கொண்டு வந்து நிறைவேற்றப்படாமல் உள்ள திட்டங்கள் குறித்தும், தமிழகத்தில் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு, சிறுபான்மையினருக்கும் மாணவர்களுக்கும் செய்து வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் பேசினார். முன்னதாக கிருஷ்ணசாமி எம்எல்ஏ, நகரமன்ற தலைவர் எஸ் எஸ் ஜெயமூர்த்தி மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற திமுக பிரமுகர்கள் பிரதமர் மோடியின் உருவம் அச்சிடப்பட்ட முகமூடி அணிந்து பொதுக்கூட்டத்திற்கு வந்து அமர்ந்திருந்த பொதுமக்களுக்கு இது மோடி சுட்ட வடை என்று துண்டு பிரசுரங்களை வழங்கி அதில் சூடான உளுத்தம் வடையை பொதுமக்களுக்கு வழங்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இதில் மாவட்ட அவைத்தலைவர் ஜெயச்சந்திரன், மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு இணைச் செயலாளர் புஷ்பராஜ், மாவட்ட துணை செயலாளர் இளந்திரையன், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் மணி, மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் வினோ பாரதி, நகர அவைத்தலைவர் ஜாகிர் உசேன், நகர துணை செயலாளர் பாபு என்கிற பகுருதீன், கவுன்சிலர் சரவணன், நீலாவதி சரவணன், நகர பொருளாளர் தக்ஷிணாமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி தேசப்பன் மற்றும் திமுக கவுன்சிலர்கள், நகர கிளை திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட பிரதிநிதி பஷீர் நன்றி கூறினார். புதுச்சேரியின் புதிய அமைச்சராக திருமுருகனை நியமனம் செய்ய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் வரும் ஏழாம் தேதி பதவியேற்பு விழா நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்ததை தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் சார்பில் காரைக்கால் நெடுங்காடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சந்திர பிரியங்காவிற்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. மேலும் ஆதிதிராவிடர், போக்குவரத்து துறை, கலை பண்பாட்டுத்துறை உள்ளிட்ட துறைகளுக்கு அமைச்சராக இருந்த அவர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அமைச்சர் பதவியிலிருந்து சந்திர பிரியங்கா நீக்கம் செய்யப்பட்டார். இதனிடையே கடந்த நான்கு மாதங்களாக அமைச்சர் பதவி நிரப்பப்படாமல் காலியாக இருந்த நிலையில் அவர் வகித்த பதவிகளை கூடுதலாக முதலமைச்சர் ரங்கசாமி கவனித்து வந்தார். இந்த நிலையில் காலியாக உள்ள அமைச்சரை நியமனம் செய்ய முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த பத்து தினங்களாக துணைநிலை ஆளுநரிடம் பரிந்துரை செய்த நிலையில் அந்த கோப்பை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அனுப்பி வைத்தார். இந்த நிலையில் புதிய அமைச்சராக நியமனம் செய்ய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து நேற்றைய தினம் புதுச்சேரி அரசிதழில் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சராக வரும் ஏழாம் தேதி ஆளுநர் மாளிகையில் திருமுருகன் பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் புதிய அமைச்சராக பதவியேற்க உள்ள திருமுருகன் மூன்றாவது முறையாக காரைக்கால் வடக்கு தொகுதியில் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மோடியின் சீரிய நிர்வாகத்தில் நாட்டில் மின்சாரம் இல்லாத கிராமமும் இல்லை, வீடும் இல்லை என மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பெருமிதம். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பாஜக போட்டியிட உள்ளதால் அக்கட்சி தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயல் வீரர்கள் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் செல்வ கணபதி தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி மற்றும் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, பாஜக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இதில் பங்கேற்றனர். விழாவில் தலைமையுரையாற்றிய மாநில தலைவர் செல்வ கணபதி, புதுச்சேரி தேர்தல் பிரச்சாரத்திற்காக வெளியிடப்பட்ட பாஜக துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படத்தை பொறுப்பற்ற முறையில் பிரசுரித்த பாஜக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்த அவர், பாஜக தான் முதல் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஆனால் அதிமுகவால் வேட்பாளர் பட்டியலை வெளியிட முடியவில்லை. அவர்களால் வெற்றி பெற முடியாத நிலையில் பாஜகவை விமர்சிக்க எந்த தகுதியும் இல்லை என அவர் பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் ரூபாய் இரண்டு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் கோடி நிலக்கரியில் அந்த கட்சி ஊழல் செய்துள்ளார்கள் என்றும், நாட்டில் இன்னும் முன்னூறு ஆண்டுகளுக்கு தேவையான நிலக்கரி இருக்கும்போது கமிஷன் பெறுவதற்காக வெளிநாட்டில் இருந்து காங்கிரஸ் கட்சி இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டியவர், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நிலக்கரியை இனி வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை என முடிவு செய்யப்பட்டதாகவும், மோடி பிரதமராக பதவியேற்ற பின்பு மின்வெட்டு என்பது இல்லை என்றும், நாட்டில் மின்சாரம் இல்லாத கிராமமும் இல்லை, வீடும் இல்லை என பெருமிதம் கொண்டார். மேலும் இருநூறு ஆண்டுகள் இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்த பிரிட்டிஷ் நாட்டை பின்னுக்கு தள்ளி இந்தியா பொருளாதாரத்தில் முதன்மையில் இருப்பதற்கு பிரதமர் மோடிதான் காரணம். மீண்டும் மோடி பிரதமரானால் உலக அளவில் பொருளாதாரத்தில் இந்தியா முதலிடத்தை பிடிக்கும் என்றார். மக்களவை தேர்தலையொட்டி முதன் முதலாக தேர்தல் அலுவலகத்தை திறந்த புதுச்சேரி பாஜக சூட்டோடு சூட்டாக அக்கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தையும் நடத்தி தேர்தல் பணிகளை விறுவிறுப்பாக செய்து வருகிறது. புதுச்சேரி சுகாதாரத்துறைக்கு புதியதாக தேர்வு செய்யப்பட்ட செவிலியர்களுக்கு பணியாணை நேற்று முன்தினம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து நூற்றி நாற்பது செவிலியர்களை சுகாதாரத்துறை இடமாற்றம் செய்து அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. காரைக்காலில் இருந்து புதுச்சேரிக்கு ஐம்பத்தி மூன்று செவிலியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். உத்தரவினை சுகாதாரத்துறை சிறப்பு பணி அதிகாரி மரி ஜோஸ்பின் சித்ரா பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி சாரம் பகுதியில் அமைந்துள்ள அரசின் கூட்டுறவு பெட்ரோல் பங்கிற்கு பலமுறை ஊழியர்கள் வேலையில் இல்லாததால் பெட்ரோல் நிரப்ப வரும் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் சரியான நேரத்தில் பணிக்கு வராததால் தினமும் காலையில் வாகனத்தில் வேலைக்கு செல்பவர்களும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற வீதி விளையாட்டு நிகழ்ச்சியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு பழங்கால விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தனர். புதுச்சேரி காமாட்சியம்மன் கோவில் வீதியில் வீதி விளையாட்டு என்ற பெயரில் தமிழர்களின் பழங்கால விளையாட்டுகள் விளையாடப்பட்டன. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த குழந்தைகள், சிறுவர் சிறுமிகள் தங்களது பெற்றோர்களுடன் பங்கேற்று உரியடித்தல், கயிறு இழுத்தல், புதைமண் விளையாட்டு, பல்லாங்குழி, டயர் வண்டி ஓட்டுதல் போன்ற பல்வேறு விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மாயமான சிறுமி சடலமாக மீட்பு. குற்றவாளிகளை கைது செய்ய கோரி பொதுமக்கள் மறியல். புதுச்சேரியில் புதிய அமைச்சராகிறார் திருமுருகன். ஓரிரு நாளில் பதவியேற்பார் என தகவல். எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை அச்சிட்டு துண்டு பிரசுரம். பாஜக நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்கி மாநில தலைவர் செல்வ கணபதி உத்தரவு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.